130வது நிகழ்ச்சியாக 129வது நிகழ்ச்சி இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க கணபதிபாளையம் 4 ரோடுக்கு பக்கத்துல நடந்துட்டு இருக்குதுங்க. ஆயக்கவுண்டம்பாளையத்துல வந்து பாத்தீங்கன்னா இனிதே கிட்டத்தட்ட 6 மணிக்கு துவங்கி போயிட்டு இருக்குதுங்க. இப்ப 130வது நிகழ்ச்சியாக நமது இந்த உருமாத்தாள் பொன்னர் சங்கர் கன்னியாத்தாள் சன்னதியிலே மிகச் சிறப்பான முறையிலே இப்பொழுது நடைபெற போகிறது. அது மட்டுமல்லாம இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஈசனுடைய பாதம் பணிந்து மிகச்சிறப்பான முறையில 10-20 பேத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா காவடி ஆட்டத்துக்கு கூடிய சலங்கையாட்டம் கத்துக்கிட்டாங்க. அவங்களுடைய அரங்கேற்றம் இருக்கும் போது காலத்தின் அருமை கருதி 1.5 மணி நேரம் இருக்கிறதுனால இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். அது சமயம் இங்க வந்திருக்கிற அனைவரும் இங்க ஆடிய அனைத்து வள்ளி தெய்வத்துக்கும் உங்களுடைய குழந்தைகளாக உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்கறையிலிருந்து கிட்டத்தட்ட வேலூருக்கு பக்கத்துல இருந்து அதே மாதிரி நம்ம காங்கேயம் சுத்து வட்டார பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நம்முடைய தெய்வத்துக்காக இந்த கலையை அர்ப்பணிப்பது மட்டுமல்லாமல் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி நமது பொன்னர் சங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீர விருத்தமாகவும் நம்முடைய வள்ளியம்மன் சரித்திரத்தை வையகத்தில் நாங்கள் பாடியாட வாழ்த்தி வரகொடுப்பது என்ற சாசனத்துக்கிணங்க நமது வள்ளியம்மன் கலையை முறையாக கற்று எந்த ஒரு கோவில் விசேஷமாக இருந்தாலும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி கடவுளுக்காக தன்னுடைய கலையை சமர்ப்பிக்க இங்கே வந்திருக்கும் அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக நம்ம வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு இனிதே அன்பும் ஆதரவும் தருமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறோம். தங்க சலங்கு கட்டுங்க தங்க. முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய் நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே காராளன் காவியத்தை கருதி கதை படித்து வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படித்து காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல் வேளாளன் கதை படிப்பேன் விக்ஸ்தினங்கள் வராமல் முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படித்து வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படித்து 8 கிலோ சலங்க கட்டி எடுத்தாடி தானும் இங்கே 10 கிலோ சலங்க கட்டி பாதித்தாடி போறமுங்கோ.
சாபாஸ் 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 சாபாஸ்.
குற்றம் குறைகள் ஏதும் இருப்பின் எங்களையும் பொறுத்து மன்னிப்பீர்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்ற குழுவிலிருந்து வந்திருக்கும் அனைத்து வள்ளியம்மன் வள்ளியனவுக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா குருக்கள் ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து குழுக்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனிதே துவங்குகிறோம். நல்ல கணபதியை நாம் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியே.
ஆ ஆ
தும்பிக்கை யானை துணை கொண்டு நாம் தொழுதால் நம்பிக்கை தரும் நமக்கோர் விநாயகரே.
ஆ தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே
குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே தானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தி உதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடரன் மகனே.
செய்யார் கந்தருக்காகவே மின் பிறந்த எங்கள் கப்பி காணாமதி முன் தோழுவோம்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் வேப்ப மர தடி வீட்டிருக்கும் எங்கள் விக்னி விநாயகா முன் தோழுவோம்.
செய்யார் அரச மர தட்டி வீற்றிருக்கும் எந்தன் அரசாடி நாயகா முன்னாடவாய்.
செய்யார் ஆவாரம்பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளுக்கொரு முழம் தள்ளி நில்லு.
அத்தமி வாக்கு பலிக்க வேண நாங்க ஒற்றுமையாய் Kummi ஆட வேண.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போல களில் அசையும் அம்மா பொன்தளங்கை.
பத்தினி வாக்கு பலிக்க வேண நாங்க பாலாரெல்லாம் Kummi ஆட வேண.
ஓத வச்ச எங்குருவே உன்னை ஒரு நாளும் நான் மறவேன்.
செய்ய பாட வச்ச எங்குருவே உங்களை பல நாளே நான் மறவே.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஓ தன்னானம் நானே நானே நன்னா.
போட்டு தண்டபாணி என்னும் கொண்டாடும் காபடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலகர் கொண்டு விளையாட்டமே.
செய்யார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரை பாடி மகிழ்ந்திடுவோம்.
குடியுள்ள கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்யார் மொட்டை அடித்து கை கட்டி கீறி சுத்தி மோகன வாகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
காங்கேயும் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருது பார்வட்ட மலை எங்கையனே வானுயர நிற்கும் மலை.
செய்யார் ஏறாமலை ஏறி ஏழை உன்னை தேடி காலால கண்டு வந்தேன் என் வேலையா கால் வலி தீடையா.
பாம்பென்றும் பள்ளி என்றும் நீ முதற்கொண்டு பட்டென்று திண்டி விட்டாய். அட விஷத்தை நீ சட்டென்று தீட்டிடுவாய்.
சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்முகம் தெரியுதையா, அது வேலையா நீ அருளால் வேண்டும் ஐயா.
வள்ளிய மன்னன் கதையை வையகத்தோள் நான் பாட வாழ்த்தி வாரம் கோடு பேர். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கோடு பேர்.
நானே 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 நன்னா ஓ நானே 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 நன்னா.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
போடு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
போட்டு சாட்டை வீரியோதமாமாரி அந்த சமயபுர எல்லையிலே தேவி.
ஒரு சமய ஊரத்தவளே மாறே எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
தாயே செக்கசி வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட்ட துணை நீ இருப்பாய் தேவி.
ஐயா பாட வச்ச இங்கூருவே தேவா உன்னை பல நாளும் நான் மறவேன் ஐயா.
தாயே பம்பை பிறந்த மாறி அந்த பளிங்குமா மேடையிலே தேவி.
ஐயா உடுக்கை பிறந்ததம்மா மாறே அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட்ட துணை நீ இருப்பாய் தேவி.
ஐயா பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
தாயே போத்தி வச்ச என் குருவே தேவா உங்களை ஒரு நாள் நான் மறவேன் ஐயா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நானும் நானே நானே நன்னே நானா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னண்ணாம் நானண்ணாம் நானே நன்னே நானண்ணா நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆதம்பையரே தங்கையரே சரித்திரத்தை கேளு, தாளம் பிசறாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆதாளம் வீட்டில் தாம்பூர் வீணை தாளம் பிசைந்தால் தறிமுக வீணை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
இந்த Kummi போதி வைத்த எங்கள் குரு யார் என்றார் இன்பமுடன் சுப்பிரமணியர் போதி வைத்தார் எங்களுக்கு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் நானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
Kummi யானை மாலைக்கு இணை இல்லையா, எல்லோருமே ஒன்று சேர்ந்தால் இடி இணை இல்லையா. சொல் மிகுந்த Kummi தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணிய வேலரவே பொறுத்திருந்து வாருங்கள். ஆதன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா. ஆதன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணா தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தூம் தை.
அருமை அருமை.